திரும்ப வாசிங்க.
கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று.
போதும். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று. 2025வது வருடத்திலே கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். யார் உங்க கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தரே உங்களுக்கு துணையாக நிற்க போகிறார். எந்த சூழல் உங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும், மரணமே நேரிடுவது போல இருந்தாலும், பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் நெருக்கி போனாலும், கர்த்தரே உங்களுக்கு துணையாக நிற்க போகிறார். ஆமென் சொல்லலாமா? வசனம் சொல்லுகிறது, பவுலோடு கூட இருந்த சீஷர்கள் இல்ல, பவுலோடு கூட இருந்த ஜனங்க இல்ல. ஆனாலும் வசனம் சொல்லுகிறது, யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, என் கூட கர்த்தருடைய கரம் இருந்தது, என் கூட தேவ மகிமை இருந்தது, எனக்குள்ள ஆவியானுடைய வல்லமை இருந்தது, எனக்குள்ள கர்த்தருடைய அபிஷேகம் இருந்தபடியினால என்னாலே பிரசங்கம் நிறைவேறும்படியாக, அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக, அவருடைய மன விருப்பத்தை செய்யும்படியாக அவர் எனக்கு துணையாக நின்றார் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நமக்கு துணையாய் நிற்க போகிறார். இந்த 2025வது ஆண்டிலே கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் துணையாய் நிற்க போகிறார். எதற்காக தெரியுமா துணையாய் நிற்க போகிறாரு? நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய தனிப்பட்ட ஜீவியத்துல எந்த சூழ்நிலை வந்தாலும் உங்களையும் என்னையும் பரலோகத்திற்கு நேராக நடத்தும்படியாக, நித்தியத்திற்கு நேராக நடத்தும்படியாக, அவருடைய சித்தத்திற்கு நேராக நடத்தும்படியாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி நம்மளை கொண்டு கர்த்தர் கொண்டு வரும்படியாக, நம்மை கொண்டு ஒரு பெரிய மாற்றத்தை தேசத்திலே கொண்டு வரும்படியாக அவரே நமக்கு துணையாக நிற்க போகிறார் என்று சொல்லுகிறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லலாம். சத்தத்துக்கு ஒரு ஆமென் சொல்லலாம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த 2025வது வருடத்திலே கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 41வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது. நீங்க அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீ ஸ்தோத்திரம், நான் உன் கரத்தை பிடித்து நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். வாசிங்க அந்த வசனத்தை.
49.
41.